வணக்கம் மக்களே. அம்மா வந்து vaazhaipoo kootu வைக்கலான்னு வந்திருக்கேன். அது எதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னா கர்ப்பப்பை நல்லா புண்ணெல்லாம் ஆற்றும், மாதவிடாய் பிரச்சனை குறையும், அதே மாதிரி இப்போ வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றி கொடுக்கும், ரத்த சோகையை குறைபாடை நீக்கி விடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த vaazhaipoo சாப்பிட்றதுனால. குழந்தைங்களுக்கு கூட நல்லா இந்த மாதிரி கூட்டு மாதிரி வச்சு கொடுத்தோம்னா செமையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக சாப்பிட வைப்போம் நம்ம. அதனால அதை எப்படி செய்யலாம்னு இப்போ போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போய்.
நிறைய பேருக்கு வந்து vaazhaipoo kootu பிடிக்காது. vaazhaipoo கூட்டுன்னு இல்லை.
பிடிக்காது இல்லை, தெரியல, அதோட க்ளீன் பண்றதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே அதை வாங்கி செய்யறது கிடையாது.
ஆ.
அதை இப்படி க்ளீன் பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அந்த வாழை காய் கூட, வாழை தண்டு இருக்கு இல்லையா, அது கூட கட் பண்றது கஷ்டமா இருக்கும் ஒரு சிலருக்கு.
ம். ஆ. அதுவும் ரொம்ப நல்லது. வாழைத்தண்டும் நல்லது.
ஆமா, அதனால அதை செஞ்சு எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஓகே.
அந்த vaazhaipoo கூட்டுக்கு வந்து 100 கிராம் சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். நம்ம கழுவி வச்சிருக்க இந்த பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிடலாம். vaazhaipooவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். உடனே தண்ணி நம்ம சமைக்கிறதுக்காக நான் தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். நீங்கள் லேட் ஆகும் அப்படின்னாக்கும் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றி அதை நல்லா தண்ணியில் கலக்கிட்டு மோர் மாதிரி ஆக்கி அதில் ஊற வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் உடனே பண்ணுறதுக்காக நான் உடனே தண்ணியில் ஊற்றி போட்டு வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். இது கூட நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதோட பச்சை மிளகாய் 2 எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10-15 பல்லு நான் பொடியாக நறுக்கிட்டேன், அதுவும் அதோட சேர்த்துடலாம். ஒரு தக்காளி நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய நாட்டு தக்காளி இது. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படியே சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வேகும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா ருசியை நல்லா கூட்டி கொடுக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இதோட தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுப்படுத்தக்கூடியது, ரொம்ப நிறைய மருத்துவ குணம் நிறைந்தது இது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாம், வாசத்தை கொடுக்கும். நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடலாம். அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே. ஏன்னா ரொம்ப அடியில் கடியில் பிடிக்காம இருக்கணும்ல, அதனால் முக்கால் கரெக்டாக இருக்குது. இப்போது இது கரெக்டான பதம். இதோட இப்படியே மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டுறலாம். இது வெந்துடும் நல்லா. பாசிப்பருப்பு தான், பருப்பும் கீரை இருந்தது வாழைப்பூவும் தான், பாசிப்பருப்பும் வாழைப்பூவும் தான் நல்லா வெந்துடும். இது மூடி வச்சிடலாம். இப்போது 3 விசில் வந்துருச்சு. நம்ம கேஸ் ரிலீஸ் பண்ணிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்குது. நமக்கு தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. சிறுபருப்பு போட்டு vaazhaipoo kootu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போது தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும் இந்த கூட்டுக்கு மட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் போட்டுடலாம். உளுந்தம்பருப்பும் அதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ரொம்ப அனல் ஆயிடுச்சு. 2-3 ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அந்த இதுலேயே இந்த அனல்லையே பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ தாளிப்பை சேர்த்துக்கலாம். இதில் தாளிப்பு சேர்த்த உடனே சரியான வாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வாசனையெல்லாம் சூப்பராக இருக்குது. வீடே மணக்குது, வீடு ஃபுல்லாக வாசம் இருக்குது. நான் அப்படியே நடந்தேன். அந்த அளவுக்கு இது ஒரு ருசி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை அப்படியே நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து சாதத்தோட சுட சுட சாதத்தோட சேர்த்து வச்சு சாப்பிடலாம். இல்லை சப்பாத்தி செஞ்சு கூட சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே ஒரு கலர் கலரி விட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
இந்த வாழைப்பூவை இந்த சோறில் போட்டு இப்படி பிசைஞ்சி அப்படியே கொஞ்சம் கீரையும் சேர்த்துக்கிட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.